கதையை கேட்டாலே நாகங்கள் நம்மள தீண்டாதுன்னு ஒரு காணொளி பதிவேற்றம் செஞ்சிருந்தேன். அதனுடைய மூல கதை இந்த காணொளியில தான் இருக்கு. அந்த கதையோட பலனை முழுசா கிடைக்கணும் அப்படின்னா இந்த கதைய ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் பாருங்க. பிறருடைய உழைப்புனால சம்பாதிச்ச பொருளையோ பணத்தையோ அபகரிச்சா என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. யாரு உதவியும் இல்லாம பல விஷயங்கள் தானாவே நடந்திருக்கும். ஆனா அதுக்கு எல்லாம் என்ன பின்னணின்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா? பல நாள் தேடின இந்த கேள்விக்கான பதிலும் இந்த காணொளியில தான் இருக்கு. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல வேதான்னு ஒரு முனிவர் இருந்தாரு. அவருடைய ஆசிரமத்துல அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அதுல ஒரு சீடர் தான் உத்தங்க முனிவர். இந்த உத்தங்க முனிவர் வேதா முனிவருடைய ஆசிரமத்துல தங்கி அவருக்கு பணிவிடை செய்யறதா இருக்கட்டும், கல்வி கத்துக்கிறதா இருக்கட்டும், நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக்கிட்டு நல்லாவே தேர்ச்சி அடைஞ்சிருந்தாரு. காலங்களோடது உத்தங்க முனிவர் நினைக்கிறாரு, நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன், இனிமேல் நான் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, நான் இங்க இருந்து கிளம்பணும் அப்படின்னு முடிவு செஞ்சு தன்னுடைய குருவான வேதா முனிவர்கிட்ட போய் சொல்றாரு. குருவே, நான் இங்க நிறைய ஆண்டுகள் தங்கி கல்வியில தேர்ச்சி பெற்று நிறைய பணிவிடைகள் செஞ்சு உங்ககிட்ட நல்ல பேரும் எடுத்திருக்கேன். அதனால நான் இங்க இருந்து விடை பெற்று கிளம்பணும்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குரு தட்சணையா என்ன வேணும்னு கேளுங்க, அதை நான் கண்டிப்பா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்னு கேக்குறாரு. இத கேட்கவும் வேதா முனிவர் சொல்றாரு, உத்தங்கா, நீங்க நிறைய ஆண்டுகள் தங்கி என்னுடைய சிறந்த சீடனா இருந்திருக்க, அதனால நீ இங்க இருந்து கிளம்பலாம், அதற்கான நேரமும் உனக்கு வந்துருச்சு. எனக்கு குரு தட்சணையாலாம் நீ எதுவுமே எனக்கு தர வேணாம். எனக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீ இங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா இந்த சமுதாயத்துக்கு நீ நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். அதை செஞ்சாலே போதும், அதுவே என்னுடைய குரு தட்சணையா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட உத்தங்க முனிவர் சொல்றாரு, குருவே, நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் கண்டிப்பா செய்வேன். ஆனா இத்தனை ஆண்டுகள் நான் தங்கி இருந்து உங்களுக்கு என்னால முடிஞ்ச குரு தட்சணைய ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு கேக்குறாரு. வேதா முனிவர் சொல்றாரு, உத்தங்கா, எனக்குன்னு தனிப்பட்ட தேவைகள் எதுவுமே கிடையாது. நீ வெளியில கிளம்பி போறேன்னா நீ நல்ல பெயரோட வாழ்ந்தாலே எனக்கு போதும். அதுக்கு மீறி நீ குரு தட்சணையா எதுவும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேனா நீ என்னுடைய மனைவிய பாரு, அவளுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதை நிவர்த்தி செஞ்சு வை அப்படின்னு சொல்றாரு. உடனே உத்தங்க முனிவரும் வேதா முனிவருடைய மனைவிய பார்த்து வணங்கி நிக்கிறாரு. அம்மா, நான் இங்க நிறைய ஆண்டுகள் தங்கி நான் இப்போ கிளம்புறதுக்கான நேரமும் வந்துருச்சு.
நான் குருதட்சணையா ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, அத கண்டிப்பா நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு கேக்குறாரு. உடனே வேதா முனிவருடைய மனைவி சொல்றாங்க, உத்தங்கா, எனக்கு இந்த நாட்டினுடைய மகாராணியோட காதணிகள் வேணும், அதுவும் 4 நாட்கள்ல வேணும். ஏன்னா இந்த நாட்டுல ஒரு திருவிழா நடக்க போகுது, அந்த திருவிழாவுக்கு போகும்போது நான் அந்த காதணிய தான் அணிஞ்சிட்டு போகணும் அப்படின்னு கேக்குறாங்க. இத கேட்கவும் உத்தங்க முனிவருக்கு பேரதிர்ச்சி. என்னடா இது, இந்த நாட்டினுடைய அரசியுடைய காதணிகளை கேக்குறாங்க, இது எப்படி சாத்தியம்? குருதட்சணையா வேற நான் குடுக்கறேன்னு சொல்லிட்டேன், இத குடுக்கலன்னா சாபத்துக்கு வேற ஆளாக வேண்டியது இருக்கும், நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியில வந்து காட்டு வழியா பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. உத்தங்க முனிவர் வழியில ஃபுல்லா புலம்பிக்கிட்டே போறாரு. இது எப்படி சாத்தியம், இந்த நாட்டினுடைய ராணி காதணிகளை நான் எப்படி வாங்கிட்டு வர முடியும், அதுவும் 4 நாட்கள்ல இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ரொம்ப புலம்பிக்கிட்டே அந்த காட்டு வழியா நெடுந்தூரம் நடந்து போயிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா காளை மாடு மேல ஒரு வேடுவன் உட்கார்ந்திருந்தான். அந்த வேடுவன் வந்து இந்த உத்தங்க முனிவர் கிட்ட ஒரு பானத்தை கொடுத்து குடிக்க சொன்னான். உத்தங்க முனிவர் ஏற்கனவே குழப்பத்துல இருக்காரு. இப்ப ஏதோ ஒரு மனிதன் வந்து பானத்தை கொடுத்தா அவர் எப்படி குடிப்பாரு, அதனால வேணான்னு நிராகரிச்சாரு. ஆனா அந்த வேடுவன் சொல்றான், உத்தங்கா, இந்த பானம் உன்னுடைய குருவால கொடுத்து அனுப்பப்பட்டது, அதனால நீ குடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே தாமதிக்காம உத்தங்கரும் அந்த பானத்தை வாங்கி குடிச்சிட்டாரு. மறுபடியும் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த நாட்டினுடைய அரசனா இருந்தது புஷ்ய மன்னர். புஷ்ய மன்னருடைய அரண்மனையை நோக்கி நடந்து போயிட்டு இருக்காரு. நெடுந்தூர பயணம். ஒரு வழியா உத்தங்க முனிவர் புஷ்ய மன்னருடைய அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாரு. புஷ்ய மன்னரும் வேதா முனிவருடைய சீடன் என்னுடைய அரண்மனைக்கு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வரவேற்றாரு. புஷ்ய மன்னர் கேக்குறாரு, உத்தங்க முனிவரே, என்னுடைய அரண்மனைக்கு நீங்க வந்திருக்கீங்க, ஏதோ விசேஷம் உண்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் இந்த உத்தங்க முனிவருக்கு ஒரே தர்ம சங்கடமா இருந்தது. காசு பணம்னா கேட்கலாம், ராணியுடைய காதணிகளை போய் நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு தயங்கிட்டே நின்னாரு. அவருடைய தயக்கத்தை பார்த்த புஷ்ய மன்னர் கேக்குறாரு, உத்தங்க முனிவரே, நீங்க என்னனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்கவும் உத்தங்க முனிவர் சொல்றாரு, மன்னா, நான் வேதா முனிவருடைய ஆசிரமத்திலிருந்து விடை பெற்றுட்டேன். அவங்களுக்கு குரு தட்சணையா ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ வேதா முனிவருடைய மனைவி இந்த நாட்டினுடைய ராணி அணிஞ்சிருக்க கூடிய காதணிகள் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. குரு தட்சணையா கேட்கவும் என்னால ஏதும் சொல்ல முடியல, அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் புஷ்ய மன்னர் சொல்றார், அவ்வளவுதானா, நீ போய் ராணிய சந்திச்சிரு, கண்டிப்பா உனக்கு காதணிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் மன்னர் இப்படி சொன்னாலும் உத்தங்க முனிவருக்கு ராணிட்ட போய் கேக்குறதுக்கு தயக்கமாவே இருந்தது.
தயக்கத்தோட தான் ராணியுடைய அரண்மனைக்கு போறாங்க. அங்க ராணி இருக்காங்க. உத்தங்க முனிவர் ராணிய வணங்கி நின்னு தான் வந்த நோக்கத்தை சொன்னாரு. அம்மா, நான் வேதா முனிவருடைய சீடன். அவருடைய மனைவிக்கு குருதட்சணையா உங்களுடைய காதணிகள் வேணுமா, அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கவும் அந்த ராணி சொல்றாங்க, இவ்வளவுதானா, இந்த காதணிகளை நான் இப்பவே தரேன், நீனும் அதை போய் குருதட்சணையா கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் இத கொண்டு போறப்போ. ஏன்னா இந்த காதணிகள் நாகங்களின் தலைவனான தக்ஷனுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க எங்கேயாவது கீழே வச்சீங்கன்னா உடனே தக்ஷன் வந்து எடுத்துட்டு போயிருவான். அதனால ரொம்ப பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எச்சரிச்சு அந்த ராணி உத்தங்க முனிவர் கிட்ட தன்னுடைய காதணிகளை கொடுக்கறாங்க. உத்தங்க முனிவரும் ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிட்டாரு. நம்ம இவ்ளோ தயக்கத்தோட வாங்கினோம், ஆனா இவ்ளோ சுலபமா நம்மளுக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னு வாங்கிக்கிட்டாரு. தக்ஷன் வந்து இந்த காதணிகளை எடுத்துட்டு போயிருவானா, அப்போ நம்ம ரொம்ப பாதுகாப்பால கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மான் தோல்ல இந்த காதணிகளை வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டு உத்தங்க முனிவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சாரு. அவருடைய பயணம் நெடுதூரம் இல்லையா, அதனால அவருக்கு களைப்பாயிடுச்சு. அந்த களைப்போட போக முடியாது அப்படின்னு முடிவு செஞ்ச உத்தங்க முனிவர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில கொஞ்ச நேரம் நீராடிட்டு போனா புத்துணர்ச்சியோட போகலாம் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப இந்த காதணிகளை என்ன பண்றது, கீழே வச்சாதுன்னா தக்ஷன் எடுத்துட்டு போயிருவான், அதனால இந்த மூடைய மரக்கிளையில தொங்க விட்டுட்டு போயிட்டு நீராடிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த மூடைய மரக்கிளையில தொங்க விட்டுட்டு உத்தங்க முனிவர் குளிக்க போறாரு. நினைச்சபடியே எல்லாமே நடந்துருமா என்ன? அந்த சமயத்துலதான் அந்த மூடையில இருக்கக்கூடிய காதணிகள் நழுவி கீழே விழுகுது. அடுத்த நொடியே ஒரு பிச்சைக்காரன் வந்து அந்த காதணிகளை திருடுறான். அத உத்தங்க முனிவர் பாத்துட்டாரு. அவனை பிடிக்கிறதுக்காக வேகமா வராரு. அந்த பிச்சைக்காரன் ஒரு நொடியில தக்ஷனா உருமாறி மண்ணுக்குள்ள போயிட்டாரு. உத்தங்க முனிவருக்கு ஒரே கவலை, இப்படி மண்ணுக்குள்ள போனா நான் எப்படி போய் பிடிக்க முடியும்? தக்ஷன் தான் ஒரு பிச்சைக்காரன் ரூபத்துல வந்து எடுத்துட்டு போயிருக்கான். நம்மளை எச்சரிச்சு அனுப்பிச்சாங்களே, அப்பையும் நான் அஜாக்கிரதையா இருந்துட்டேனே, இது என்னுடைய தவறுதானே அப்படின்னு தக்ஷன் போன இடத்துல ஒரு துவாரம் ஒண்ணு இருந்தது. அதையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தாரு. என்ன செய்யறதுனே தெரியல, புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயத்துல ஒரு முதியவர் வராரு. உத்தங்க முனிவரே, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் உத்தங்க முனிவர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இத கேட்கவும் அந்த முதியவர் ஏதோ மந்திரங்களை சொல்றாரு. உடனே இடியுடன் கூடிய மழை வருது. அதிகமான இடியோட மழை வந்ததுனால அங்க இருக்கக்கூடிய துவாரம் பெருசாகுது. அந்த முதியவர் சொல்றாரு, உத்தங்க முனிவரே, இப்போ நீங்க அந்த துவாரம் வழியா கீழே போகலாம், நாகலோகம் உள்ள இருக்கு, நீங்க போய் தட்சிணை சந்திச்சு காதணிகளை வாங்கிட்டு உங்களுடைய குரு தட்சிணையை கொண்டு போய் சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. உத்தங்க முனிவருக்கு ஒரே ஆச்சரியம், யார் அந்த முதியவர் திடீர்னு வந்தாரு, ஏதோ மந்திரங்களை சொன்னாரு, மழை வந்தது, துவாரம் பெருசாச்சு, நான் நாகலோகத்துக்குள்ள போக போறேனா, என்ன நடக்குது என்ன சுத்தி அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே அந்த துவாரம் வழியா உள்ள போறாரு. அது ஒரு நாகலோகம். பார்க்கவே அவ்வளவு விசித்திரமா இருந்தது. மாட மாளிகைகள் இருந்தது, நிறைய மரங்கள் செடிகள் இருந்தது. நாகர்கள் எல்லாம் மனித உருவத்துல அங்க நடமாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப பிரமிப்போட உத்தங்க முனிவர் அந்த இடத்துக்குள்ள போறாரு. முதல்ல ரெண்டு பெண்களை சந்திக்கிறாங்க. கருப்பு வெள்ளை நிறத்துல இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தறி நெஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து உத்தங்க முனிவர் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் பூலோகத்துல இருந்து வரேன். இந்த நாட்டினுடைய ராணியை வச்சிருக்க கூடிய காதணிகளை கொண்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ இந்த நாகலோகத்தின் தலைவனான தட்சன் வந்து அந்த காதணிகளை எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் எங்க இருக்காரு, எனக்கு அந்த காதணிகள் வேணும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா அந்த இரண்டு பெண்களும் திரும்பி கூட பாக்கல. உத்தங்க முனிவர் மறுபடியும் கேக்குறாரு, அப்பையும் திரும்பி பாக்கல. அப்பதான் அவர் நினைக்கிறாரு, என்னடா இது, நான் பாட்டுக்க பேசிட்டே இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் என்ன சட்டை பண்ண கூட இல்லையே, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை கடந்து போயிட்டாரு. கொஞ்ச தூரம் தள்ளி போனா ஒரு பெரிய சக்கரம் இருக்கு. உள்ள 12 கம்பிகள் இருக்கு. அத 6 ஆண்கள் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட உத்தங்க முனிவர் கேக்குறாரு, உங்க நாகலோகத்தின் தலைவன் எங்க இருக்கிறாரு? நான் கொண்டு வந்த காதணிகளை எடுத்துட்டு வந்துட்டாரு, உடனே எனக்கு வேணுமே அப்படின்னு கேக்குறாரு. ஆனா இந்த 6 பேரும் திரும்பி கூட பாக்கல. மறுபடியும் மறுபடியும் உத்தங்க முனிவர் பேசுறாரு, அப்பயும் அவங்க திரும்பி கூட பாக்கல. இதெல்லாம் பாக்குறப்போ உத்தங்க முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னடா இது, முதல்ல 2 பெண்கள்கிட்ட பேசினேன், அவங்களும் என்ன திரும்பி பாக்கல. இங்க 6 பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசுறேன், அவங்களும் என்ன திரும்பி பாக்கல. நான் யாரு கிட்ட போய் பேசுறது, எனக்கு எப்படி இந்த காதணிகள் கிடைக்கும், நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே உத்தங்க முனிவர் நடந்து போறாரு. கொஞ்ச தூரம் தள்ளி போனா ஒரு குதிரையும் அந்த குதிரை மேல ஒரு வாலிபனும் இருந்தான். உத்தங்க முனிவருக்கு அதை பார்க்கவும் இவங்க கிட்ட எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு அந்த குதிரை கிட்ட போய் அந்த வாலிபன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். தம்பி, இந்திரன் ஐராவதம் மேல உட்கார்ந்து இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நான் பார்த்தது கிடையாது. ஆனா இந்த நாகலோகத்துல குதிரை மேல நீ அமர்ந்திருக்கிறத பார்த்தா இந்திரனையே பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு பேசவும் அந்த வாலிபனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. என்ன பார்த்து இந்திரன் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாரே, அப்போ கண்டிப்பா இவருக்கு நம்ம ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, முனிவரே நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். முனிவர் சொல்றாரு, நான் காதணிகளை எடுத்துட்டு இங்க வந்தேன். உங்களுடைய தலைவனான தக்ஷன் அதை எடுத்துட்டு இந்த நாகலோகத்துக்குள்ள வந்துட்டாரு. அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த காதணிகள் கண்டிப்பா வேணும். அதுக்கு நான் என்ன செய்யறது, எங்க போறது அப்படின்னு ரொம்ப ஆதங்கத்தோட கேக்குறாரு. இத கேட்கவும் இந்த வாலிபன் சொல்றான், முனிவரே இந்த குதிரைக்கு பின்பக்கம் வந்து ஊதுங்க அப்படின்னு சொல்றான். முனிவருக்கு ஒண்ணும் புரியல. குதிரைக்கு பின்பக்கம் வந்து ஊதணுமா, ஏன் அப்படி செய்யணும் அப்படின்னு யோசிச்சாரு.
இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாகலோகத்துல யாருமே என்கிட்ட பேசல, இவனாவது என்கிட்ட பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரைக்கு பின்பக்கமா வந்து ஊதுறாரு. அடுத்த நொடியே அந்த குதிரை தீப்பற்றி எரியுது. நாகலோகத்துல இருக்கக்கூடிய செடி கொடிகள் நிறைய நாகங்கள் எல்லாம் தீ பிடிச்சு எரியுது. பயத்துல நிறைய நாகங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிக்குது. தங்களுடைய உயிரையும் இந்த நாகலோகத்தையும் காப்பாத்திக்கிறதுக்காக அத்தனை நாகங்களும் உத்தங்க முனிவரை தேடி வருது. உங்களுக்கு என்ன வேணும், எங்க நாகலோகத்தை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லவும் உத்தங்க முனிவர் சொல்றாரு, உங்க நாகலோகத்தினுடைய தலைவனான தக்ஷன் நான் கொண்டு வந்த காதணிகளை எடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த காதணிகளை வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய நாகலோகத்தை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லா நாகங்களும் தக்ஷனை தேடி போய் தக்ஷன் கிட்ட வேண்டி அந்த காதணிகளை ரொம்ப சிரமப்பட்டு வாங்கி உத்தங்க முனிவர் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. உத்தங்க முனிவர் கிட்ட காதணிகள் கிடைச்ச அடுத்த நொடி அங்க மழை பொழியுது. உடனே அங்க இருக்கக்கூடிய தீயெல்லாம் அணைஞ்சு போயிருது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், தன்னை சுத்தி என்ன நடக்குது, திடீர்னு தீ பிடிக்குது, திடீர்னு மழை பொழியுது அப்படின்னு நினைச்சிட்டே அந்த நாகலோகத்துல இருந்து வெளியேறி பூலோகத்தை வந்து சேர்ந்தாரு. சரி, ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிருச்சு, 4 நாட்கள் தான் நம்மளுக்கு நேரம் கொடுத்திருக்கிறாங்க, அதனால உடனே போய் இந்த குரு தட்சணையான காதணிகளை முனிவருடைய மனைவிட்ட கொண்டு போய் சேர்த்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நடந்து போறாரு. அந்த குடிலுக்கும் போறாரு. வேதா முனிவரை வணங்கிட்டு அவருடைய மனைவிட்ட போய் இந்த குரு தட்சணையா ராணியோடைய காதணிகளை கொண்டு போய் சேர்த்துட்டு உத்தங்க முனிவர் அங்கிருந்து விடை பெறாரு. அப்பதான் வேதா முனிவர் உத்தங்கரை பார்த்து கேக்குறாரு, என்ன உத்தங்கா, உன்னுடைய முகத்துல நிறைய குழப்பங்கள் தெரியுதே அப்படின்னு கேட்கவும் உத்தங்கர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. நான் வழியில நிறைய பேரை சந்திச்சேன், அவங்க எல்லாம் யாரு, என்னை சுற்றி என்னென்னவோ நடந்ததே, அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கவும் வேதா முனிவர் சொல்றாரு, முதல்ல நீ போறப்போ காலமாடு மேல அமர்ந்து ஒரு மனிதன் உனக்கு ஒரு பானம் கொடுத்தான் இல்லையா, அது சாதாரண பானம் கிடையாது, அத குடிச்சா உனக்கு பசி எடுக்காது, அந்த பானம் தான் உனக்கு முதல்ல கிடைச்சது. அதுக்கப்புறம் நீ ஒரு முதியவரை சந்திச்ச இல்லையா, அவர் ஏதோ மந்திரங்களை சொன்னாரு, மழை பெஞ்சுது அப்படின்னு சாதாரணமா சொன்ன இல்லையா, அந்த முதியவர் தான் வருண பகவான். நாகலோகத்துக்குள்ள போகவும் நீ 2 பெண்மணிகளை வெள்ளை கருப்பு நிறத்துல பார்த்த இல்லையா, அவங்க 2 பேரும் இரவும் பகலும். அதுக்கப்புறம் ஒரு சக்கரத்துல 12 கம்பிகள் இருந்தது, அத 6 பேர் சுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த சக்கரம் தான் கடிகாரம். அத சுத்திட்டு இருந்த 6 பேரும் 6 பருவ காலங்கள். அதுக்கப்புறம் நீ ஒரு குதிரையும் ஒரு வாலிபனையும் சந்திச்ச இல்லையா, அந்த குதிரை தான் அக்னி பகவான், அந்த வாலிபன் தான் இந்திரன். நீ தனியா பயணம் பண்ணன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, ஆனா எந்த சமயத்திலையும் யாருமே தனியா பயணம் பண்ண மாட்டாங்க.
தன்னை சுத்தி இத்தனை பேர் இருக்காங்க, இயற்கை ரூபத்துல உங்களை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க பாத்தியா அப்படின்னு வேதா முனிவர் உத்தங்கர் கிட்ட சொல்றாரு. இந்த விடையை தெரியவும் தான் உத்தங்க முனிவருடைய மனம் நிம்மதி அடைந்தது. ரொம்ப நிறைவோட அந்த ஆசிரமத்தை விட்டு கிளம்பி போனாரு. ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்கிறப்போ கிருஷ்ண பகவானை இந்த உத்தங்க முனிவர் சந்திக்கிறாரு. கிட்டத்தட்ட மகாபாரத போரெல்லாம் முடிஞ்சு நாடெல்லாம் சண்டை சச்சரவு இல்லாம மக்களும் மன்னரும் ரொம்ப அமைதியா வாழ்ந்துட்டு இருந்த சமயம் அது. கிருஷ்ணருடைய நண்பர்கள்ல ஒருவர் தான் இந்த உத்தங்க முனிவர். ஆனா வேதா முனிவருடைய ஆசிரமத்திலேயே நெடு ஆண்டுகள் இருந்ததுனால வெளியில என்ன நடந்ததுன்னே அவருக்கு தெரியாது. மகாபாரத போர் நடந்த விஷயமே அவருக்கு தெரியாதுன்னா பாத்துக்கோங்களேன். கிருஷ்ணரை பார்த்ததுல அவருக்கு ஒரே சந்தோஷம். நலம் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் கௌரவர்களும் பாண்டவர்களும் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேக்குறாரு. இந்த கேட்கவும் கிருஷ்ணர் சிரிக்கிறார். உங்களுக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போரை பத்தியும் அதனுடைய முடிவு பத்தியும் சொல்றாரு. உத்தங்கருக்கு ஒரே அதிர்ச்சி. பீஷ்மர், துரோணர் எல்லாருமே இறந்து போயிட்டாங்களா, கௌரவர்கள்ல யாருமே கிடையாதா அப்படின்னு கேக்குறாரு. கிருஷ்ணர் எல்லாத்தையும் விவரமா சொல்றார். சூதாட்டத்துல இருந்து தொடங்கி பொறுமையா எல்லாத்தையும் சொல்றார். உத்தங்கருக்கு கடுமையான கோபம். கிருஷ்ணா, நீ இருந்துமா இப்படி எல்லாம் நடந்தது, நீ ஏன் தடுக்கல அப்படின்னு கேக்குறாரு. என்னுடைய பேச்ச பாண்டவர்கள் தான் கேட்டாங்க, கௌரவர்கள் சகுனியுடைய பேச்சதான் கேட்டாங்க. அதனாலதான் இவ்ளோ பெரிய போர் நடந்தது, முடிவும் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. ஆனா உத்தங்க முனிவரால ஏத்துக்கவே முடியல. அந்த சமயத்துல கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வ ரூபத்தை உத்தங்க முனிவர் கிட்ட காட்டுறாரு. அவர் அப்படியே திக்குமுக்காடி போயிட்டாரு. கண்கள்ல நீரெல்லாம் வழியுது. ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மறுபடியும் கிருஷ்ணர் உடலை சுருக்கவும் உத்தங்க முனிவர் சொல்றார், நீ கடவுள், உன் பேச்ச கேட்டாதானே நீ அவங்களுக்காக எதுவுமே செய்ய முடியும். பாண்டவர்கள் உன் பேச்ச கேட்டாங்க, அதனால நீ அவங்க பக்கம் நின்ன. கௌரவர்கள் உன் பேச்ச கேட்கல, அதனாலதான் மாண்டு போயிட்டாங்க. சரி, நான் ஏதோ ஆதங்கத்துல பேசிட்டேன், என்ன மன்னிச்சிரு கிருஷ்ணா அப்படின்னு உத்தங்க முனிவர் கேட்டுக்கிட்டாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, உன் கோபம் நியாயமானதுதான், சரி விடு, நீ இவ்ளோ நல்லவனா இருக்க, நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேக்குறாரு. கிருஷ்ணா, இந்த பாலைவனத்துல நான் அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருப்பேன், எனக்கு தாகத்துக்கு தண்ணீர் கிடைக்காது, அதனால அதுக்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கவும் கிருஷ்ணருக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது, வரம் கொடுக்கறேன்னு சொல்லிருக்கேன், காசு பணம் பொருள் பதவி அப்படின்னு எதுவும் கேட்காம தண்ணீரை போய் கேக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு, உத்தங்கா, உனக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் என்ன நினைச்சுக்கோ, உனக்கு கண்டிப்பா தண்ணீர் கிடைக்கும். ஆனா ஒரு நிபந்தனை, அந்த தண்ணீரை நான் எப்படி அனுப்பிச்சாலும் நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உத்தங்கரும் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் துவாரகைக்கு கிளம்பிட்டாரு. இந்த உத்தங்க முனிவர் பாலைவனத்துல இருந்தாரு. பாலைவனத்துல எப்பெல்லாம் கிருஷ்ணரை நினைச்சு தண்ணீர் வேணும்னாலும் கண்டிப்பா உத்தங்க முனிவருக்கு தண்ணீர் கிடைக்கும். இப்படியே பல நாட்கள் போச்சு. கிருஷ்ணர் உத்தங்க முனிவரை நினைச்சு பாக்குறாரு. நம்ம வரம் கொடுக்கறோம்னு சொன்னோம், காசு பணம் பொருள்னு கேட்கல. முற்றும் துறந்த ஞானியா இருந்தா கூட தான் முக்தி அடையறதுக்கு ஏதாவது வரம் கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம்.
ஆனா சாதாரணமா தண்ணீர் வேணும்னு கேட்ட இந்த உத்தங்க முனிவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இந்திரலோகத்துக்கு போறாரு. இந்திரன்ட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு, இந்திரா, இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய உத்தங்க முனிவருக்கு இந்த அமிர்த பானத்தை கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் இந்திரன் சொல்றாரு, இந்த அமிர்த பானம் சாதாரண மனிதர்கள் கிட்ட கொண்டு போய் என்னால சேர்க்க முடியாது. நான் ஒரு சோதனை வைக்கிறேன். அந்த சோதனையில உத்தங்க முனிவர் வெற்றி அடைஞ்சிட்டா இந்த அமிர்த பானத்தை நான் கொடுக்கறேன், அப்படி இல்லைன்னா நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் கிருஷ்ணரும் ஒத்துக்கிட்டாரு. இப்போ உத்தங்க முனிவருக்கு தாகம் எடுக்குது, தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான வேண்டாரு. அப்போ இந்திரன் ஒரு வேடுவன் ரூபத்துல பூலோகத்துக்கு வராரு. உத்தங்கன் இருக்கக்கூடிய பாலைவனத்துக்கு வராரு. பாக்குறதுக்கே ஒரு அருவருப்பான தோற்றம், துர்நாற்றம் ஏற்படுது அவர் மேல. உடல் முழுவதும் ரத்தமும் சீலும் வடிஞ்சு பார்க்கவே அருவருப்புத்தக்க ஒரு தோற்றத்தோட உத்தங்க முனிவர் முன்னாடி வந்து நிக்கிறார். அவருடைய தோல்ல ஒரு பை இருக்கு. அந்த பைக்குள்ள ஒரு சின்ன கலசம் இருக்கு. அதுதான் அமிர்த பானம். ஆனா உத்தங்க முனிவருக்கு அது அமிர்த பானம்னு தெரியாது. தான் முன்னாடி இருக்கிறது இந்திரன்னு தெரியாது. வேடுவனா இருக்கக்கூடிய இந்திரன் சொல்றாரு, முனிவரே, இது நான் கொண்டு வந்த நீர். என் வீட்டு பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது, ரொம்ப சுத்தமா இருக்கும். அதுல இருந்து எடுக்கப்பட்ட நீர் தான். இதை நீங்க குடிச்சு உங்களுடைய தாகத்தை தணிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறாரு. ஆனா உத்தங்க முனிவர் தான் முன்னாடி இருக்கக்கூடிய வேடனுடைய தோற்றத்தையும் அவர் வச்சிருக்கக்கூடிய மூடையும் பார்த்துட்டு கண்டிப்பா இதை நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டாரு. உடனே அங்க இருந்து வேடுவன் கிளம்பி மேலோகத்துக்கு போயிட்டாரு. இந்திரன் சொல்றாரு கிருஷ்ணன்ட்ட, கிருஷ்ணா, இந்த உத்தங்க முனிவர்கிட்ட போய் அமிர்த பானத்தை கொடுக்க சொன்ன, அவன் தோற்றத்தை வச்சு எடை போட்டு இந்த அமிர்த பானத்தை நிராகரிச்சுட்டானே, அப்போ இவன் எப்படி தகுதியானவனா இருக்க முடியும்? நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இந்திரன் சொல்லவும் கிருஷ்ணர் பூலோகத்துக்கு வராரு. உத்தங்கா, இப்போ ஒரு வேடுவன் வந்து உனக்கு தண்ணீர் கொடுத்தான் இல்லையா, அதை ஏன் நீ நிராகரிச்ச அப்படின்னு கேக்குறாரு. உடனே உத்தங்க முனிவர் சொல்றாரு, கிருஷ்ணா, அந்த வேடுவன் பாக்குறதுக்கே ரொம்ப அருவருப்பான தோற்றத்தோட இருந்தான். அவன் கொடுத்த நீரை நான் எப்படி பருக முடியும் அப்படின்னு சொல்லவும் கிருஷ்ணருக்கு கோபம் வந்துருச்சு. உத்தங்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணீரை நான் எப்படினாலும் அனுப்புவேன், நீ அதை ஏத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். உன் முன்னாடி வந்திருந்தது இந்திரன், அவரு கொடுத்தது அமிர்த பானம், அத போய் நீ வேணா நிராகரிச்சுட்ட அப்படின்னு சொன்னாரு. உத்தங்க முனிவர் தனக்குதான் எல்லாம் தெரியும், ஒரு முற்றும் துறந்த ஞானினா அப்படின்னு ஒரு ஆணவத்துல தெரிஞ்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்திரனையும் அவரு கொண்டு வந்த அமிர்த கலசத்தையும் இப்படி நிராகரிச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டார். அப்பதான் கிருஷ்ணர் சொல்றாரு, நீ எவ்வளவுதான் தவம் செஞ்சிருந்தாலும் எவ்வளவுதான் சாஸ்திரங்கள் கற்று தேர்ந்திருந்தாலும் ஒருத்தருடைய உருவத்தை வச்சு எடை போட்ட பாத்தியா, அப்போ நீ முற்றும் துறந்த ஞானி கிடையாது, கடவுளை உன்னால நெருங்க முடியாது அப்படின்றத உணர்த்திட்டு கிருஷ்ண பகவான் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஜனமேஜயன் மகாராஜா தன்னுடைய தந்தையான பரீட்சித்து மகாராஜா இறந்ததை பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்டாரு. ஆனா அவருடைய கேள்விக்கான பதில சொன்னது உத்தங்க முனிவர் தான். தக்ஷகன் தன்னுடைய பொருளை அபகரிச்சு திண்டாட விட்டதுனால ஜனமேஜயன் மன்னர் கிட்ட வந்து உத்தங்க முனிவர் போய் பரீட்சித்து மகாராஜா இறப்பிற்கான காரணம் தக்ஷகன் தான் அப்படின்னு சொல்லவும் மொத்த இனத்தையும் அழிக்க ஏற்பாடு செஞ்சாரு. அதுக்கப்புறம் தக்ஷகனும் அவருடைய இனமும் எப்படி காப்பாற்றப்பட்டது அப்படின்றத நான் அந்த காணொலியில பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. ஆனா பிறருடைய உழைப்புனால வந்த பணத்தையோ பொருளையோ அபகரிச்சா அதனுடைய விளைவு அந்த மொத்த இனமே அழிஞ்சு போயிரும் அப்படின்றதுதான் இந்த காணொலி மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. வாசுகி பாம்பு கொடுத்த வரம்படி இந்த கதையை கேட்டாலே நாகங்கள் தீண்டாது அப்படின்றதுக்கு மூல கதையான இந்த கதையும் நீங்க சேர்த்து கேட்டாதான் அதனுடைய பலன் கிடைக்கும்ன்றது பெரிய ஐதீகம். பாத்தீங்களா, உத்தங்க முனிவர் குரு தட்சணையை கொடுக்கறதுக்கு பல தடைகள் இருந்தது. ஆனா இயற்கை ரூபத்துல பல உதவிகள் தக்க சமயத்துல அவருக்கு கிடைச்சது. அதே மாதிரிதான் நம்ம எங்க போனாலும் நம்மள சுற்றி இத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு போங்க. இரண்டாவது பகுதியில உத்தங்க முனிவர் இந்திரனையும் அமிர்தபானத்தையும் நிராகரிச்சுட்டாரு. அதனாலதான் ஒருத்தருடைய உருவத்தை வச்சு எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது அவருடைய உருவத்தை மையமா வச்சு அந்த நபரை நிராகரிச்சா உத்தங்க முனிவர் இழந்த அமிர்தம் போல நம்மளும் நல்ல மனிதரையும் அவர்கிட்ட இருந்து நமக்கு அமிர்தம் போல கிடைக்க இருக்கும் பல விஷயங்களையும் இழக்க நேரிடும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.